ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்க வந்த Bhavani lifestyle repairing வீடியோவுக்கு welcome, thank you, welcome so much, mostly welcome. கூலருக்கு வந்து நேற்று வந்தது ஒரு மோட்ரு நாங்கள் செஞ்சிட்டோம். இப்போ அது வந்து அதோட புல்லுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கழட்டிட்டு வேறு புது புல்லு போடணும். அதுதான் இன்றைக்கி எங்களுக்கு மாலை வேலை. மோட்ரு நாலா பக்கமும் பாயிண்ட் ஷார்ப் மாதிரி இருக்கும். நான் தூக்குறேன் பார்த்தீங்களா, நல்லா கை வந்து கட் ஆகிட்டு, அதனால் அவர் பார்த்து பார்த்து கொஞ்சம் மெதுவாக செய்கிறாரு. மற்ற பிளாஸ்டிக் பாடிலாம் வந்து தூக்கலாம், எடுக்கலாம், வைக்கலாம், சும்மா ஈஸியாக வேலை முடிச்சிடலாம். இதை மட்டும் இந்த கார்னர்லாம் நல்லா கட் ஆகும். துரு பிடிச்சி கையில் பட்டுட்டுனா பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம அதோட வேலையை பார்க்கலாம். ஒரு பார்ட்ஸ் கழட்டியாச்சு. மொத்தம் வந்து மேலே ஒன்று, கீழே ஒன்று, இது மூணு பார்ட்ஸ். இது இந்த கூலரோட பிளேடு அதுவும் கழட்டி எடுத்தாச்சு. துரு பிடிச்சிருக்கா, கழட்டுற கொஞ்சம் கஷ்டப்படுறா, அதனால தான் கட் பண்ணி எடுக்க போகிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கட்டுற மிஷின் எங்களுது இல்லை, ஒரு கஸ்டமர் செய்ய கொடுத்துருந்தாரு. அவர் வந்து வாங்கிட்டே போகல. அவருக்கு அவர்கிட்டே பணம் வாங்கிட்டு அவர் பொருளை வச்சு யூஸ் பண்ணுறோம். இது எப்படி இருக்குது? இப்போ கழட்டியாச்சு. அப்புறம் இந்த டாப்பு இந்த இந்த பார்ட்ஸும் கழட்டியாச்சு. இப்போ இன்னொன்று அது வந்து மேலே இருக்க அந்த க்ரீப் மாதிரி இருக்க பார்த்தீங்களா, அது கழட்டிகிட்டு இருக்காரு. அது கட் பண்ணி எடுத்தால் நம்ம ஃபுல் செட்டப் பண்ண முடியும். இந்த வலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை கட் பண்ணி எடுத்தால் தான் நம்ம ஃபுல் செட் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ஃபுல்லாக அதெல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு ஃபுல்லாக அந்த டஸ்ட்டெல்லாம் நீக்கிட்டு தான் அப்புறம் ஃபிட் பண்ணணும். அதில் ஒரு குப்பையும் தூசி இருக்கக்கூடாது. இல்லைன்னா அதில் ஒரு தூசி ஒரு துரு பிடிச்ச மாதிரி இருந்தால் அதில் வந்து புதுசு வந்து கனெக்ட் ஆயிரும். புதுசு நான் காட்டுறேன். புதுசு இப்படி வாங்கிட்டு வந்தாச்சு. இதை தான் போடணும். இதை கழட்டி கீழே வச்சாச்சு. அது கழட்டினார கழட்டும் போது ஃபேன் காற்று பட்டு மூஞ்சி எல்லாம் டஸ்ட் ஆகிட்டு, உடம்பு ஃபுல்லாக டஸ்ட் ஆகிட்டு, இப்படி அது பட்டோன்னே லேசாக அப்படி நமைக்கிற மாதிரி இருந்தா அரிக்கிற மாதிரி ஆகுது. அரிச்சாதான் காசு பார்க்க முடியும். நீங்கள் சொல்கிறீங்க, அது கேட்குது, அது ஓகே தான். வாங்க இப்போ முன்ன நாங்கள் என்ன வேறு என்ன பண்ணுறோன்னு காட்டுறோம் பாருங்க. கடை ஃபுல்லாகவே ரெண்டு அவுத்ததுக்கே கடை ஃபுல்லாக அப்படி ஆகிட்டும். நீரும் ஓப்பன் பண்ணணும். பழசெல்லாம் கழட்டி இங்கே வச்சுருக்கோம். முதல்ல முடிச்ச பின்ன கோணியில் கட்டி கூட தூர போட்டுரும். இப்போ வாங்க புதுசாக விரிச்சிடலாம். பாய் விரிக்கிற மாதிரி கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது, அது லேசாக கட் பண்ணி போட்டுடலாம். அப்போ தான் செட் ஆகும். இல்லை பெருசாக இருந்தால் இந்த பக்கம் தொங்கிட்டு அது அசிங்கமாக இருக்கும். இது கட் பண்ணதை தூர போட மாட்டோம். அந்த ஓரத்தில் எங்கே கேப் இருக்கோ அதில் சைட்டில் செட் பண்ணுவோம். ரெண்டு பாகம் இருக்குது பாருங்கள். இந்த சைடில் பார்த்தீங்களா, அதில் போட்டு செட் பண்ணிடுவோம். இது ஒன்றில் வரும். இப்போ ஃபுல்லாக விரிச்சிட்டு அது மேலே கம்பி கட்டியாச்சு.
कोई नहीं है बाद में
இந்த மாதிரி டை போட்டு அதில் கட்டிடணும். நாலா பக்கமும் கம்பி போடுவோம். ஆனால் கம்பி போட்டால் சில கஸ்டமருக்கு படுது.
कौन
தெரியுதா டை இது போட்டு தெரியுதா, அது பெல்ட் மாதிரி இருக்கா, இது போட்டு இறுக்கி ஒரு முடிப்பு ஃபுல் ரவுண்டில் இந்த டை கட்டணும். ஒரு அஞ்சாறு டை வரும். இந்த பக்கம் மூணு, அந்த பக்கம் மூணு வரும். இது பாருங்கள், மூணு கட்டியாச்சு. இப்போ அந்த பக்கம் மூணு வரும். வேண்டாம், அதை கட் பண்ணி விட்டுறலாம். நீட்டிக்கிட்டு இருக்கு பார்த்திங்களா. First, second and ஃப்ரெண்ட்ஸ், இந்த புல்லு சாரி இந்த புல்லு கட்டுற வேலை லேசான வேலை இல்லை. ஒன் ஒன்றே கால் மணி நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. நானும் அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டேன். நான் கடைலாம் எல்லாமே இதாகிட்டு சரி கடை ஆகட்டும், நம்ம வேலையே அதுதான். ஒன்று எவ்வளோ நேரம் எடுக்குன்னு தெரியல. இந்த நேரத்தில் ஒரு நாலஞ்சு வேலை பார்த்துருக்கலாம். இதெல்லாம் பொறுமையாக பார்த்து நிதானமாக செய்கிற வேலை. ஏதாவது கொஞ்சம் வேலை செய்யும்போது பேசிக்கிட்டு பார்த்து பொறுமையாக செய்ய மாட்டார். மூஞ்ச எப்போ உருன்னு வச்சுருப்பார். சிரித்து பேசி விளையாடவே மாட்டார் வேலை நேரத்தில். இப்போ தானே வேலை பார்க்குற டைம் பாஸ் தெரியாது. வேலைன்னு கையில் வந்துட்டுனா மூஞ்ச உருன்னு வச்சுருவார். இது இவரோட பழக்கம். இது இப்போ மூணாவது பார்ட்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இனிமேல் தான் நமக்கு இதெல்லாம் ஃபுல்லாக ஃபிட்டிங் பண்ணணும், மோட்ரு ஃபிட்டிங் பண்ணணும். இனிமேல் தான் இருக்குது வேலை, பெரிய வேலை. இந்த டைமில் ஒரு இந்த டைமில் ஒரு நாலு கூலர் ரிப்பேர் பண்ணியிருக்கலாம் போல். கூலருக்கு புல்லு கட்டியாச்சு. நீ ஏசி மாதிரி நம்ம காற்று வாங்கலாம். மோட்டரையும் செட் பண்ணுறதுக்கு முன்னே ஃபுல்லாக எல்லாம் கட்டிடணும், சாரி க்ளீன் பண்ணிடணும். இல்லைன்னா டஸ்ட் வந்து இந்த புல்லில் உட்காந்துட்டா பிளாக் பிளாக்காக இருக்கும். க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ப்ரஷ் வச்சு எல்லாம் டஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்கள். வாங்க மோட்டருமே செட் பண்ணிடலாம். வெறும் புல்லு கட்டினா நமக்கு ஏசி காற்று வாங்க முடியாது. மோட்ரு ஒன்றா தான் ஏசி காற்று வாங்க முடியும். மோட்ரும் செட் ஆகிட்டு பிளேடும் செட் ஆகிட்டு இனி வாங்க ஓட வைக்கலாம். Cooler start. இன்னும் ஃபிட்டிங் இருக்குது. இப்போ வந்து செக்கிங் நடந்துகிட்ருக்கு. இது வந்து இது வந்து தண்ணி இழுத்து வர மோட்ரு ஸ்டார்ட் ஆகிட்டு அதுவும் வைப்ரேஷன் ஆகுது பார்த்தீங்களா? சவுண்டு கேட்க உங்களுக்கு சவுண்டு கேட்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் சொல்கிறாரு இந்த வேலை அப்புறமா செய், என் வேலை முதல் செஞ்சுட்டான்னு சொல்கிறாரு. இப்போ கடை முழுவதும் ஜாமான் விரித்து போட்டிருக்கு. அவர் ஜாமானை ஓப்பன் பண்ணுறதுக்கு இடமும் இல்லை, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. சும்மாவே இந்த வேலை ஆக மாட்டேங்குது. இவர் வேறு இதை விட்டுட்டு அது வரைக்கும் அங்கே வேலை பார்க்க போயிட்டாரு. இது ஆனால் தான் நமக்கு இந்த இந்த டேபிளெல்லாம் க்ளீன் ஆகும். கரண்ட் எதுவும் பாஸ் ஆகக்கூடாது. டேப்பை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்காரு பாருங்கள். இது மேலே வந்து கனெக்ஷன் பாஸ் ஆகக்கூடாது, கரண்ட் வெளியே கூட பேக்கிங் போடுறாரு பிளாக் பிளாக் கலரில். இவர் எப்படி குப்பையை கீழே போட்டு க்ளீன் பண்ணார் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அதை எடுத்துகிட்டு கீழேலாம் அடித்தாரா குப்பை நாலா பக்கம் பறந்துட்டு. நமக்கு இதெல்லாம் பைப் கனெக்ஷன் கொடுக்கணும். தண்ணிக்கு மேலேருந்து கீழே போக கீழேருந்து போக ஒன்று கொடுத்துட்டா ஒன்று ஒன்று பேலன்ஸ் இருக்குது. ஒரு பக்கம் கதவு அடைச்சாச்சு. இப்போ இந்த பக்கமும் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்க்ரூவெல்லாம் அப்படியே துரு பிடிச்சி போயிருக்கு. அதான் ரொம்ப டைம் எடுக்குது, கனெக்ட் ஆக மாட்டுக்கு. பிறகு நாங்கள் வந்து இது ஆயில் ஊற்றி எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலுமே அது வந்து பிடிக்குது. எப்படி இந்த பக்கத்தில் ஒன்று போட்டாச்சு, இப்போ இந்த பக்கத்தில் கூலருக்கு சூப்பராக புல்லு கட்டியாச்சு. இனி ஏசி காற்று தான் நமக்கு. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நாளைக்கு என்ன கட்டுறோன்னு மறக்காமல் பாருங்கள். எப்படி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் புல்லு கட்டின வீடியோ? இன்றைக்கி புல்லை கட்டி நம்ம வீடியோ பிளாக்கை பிடிக்க போகிறோம். நாளைக்கு என்ன கட்டணும்னு கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை உங்களை ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு என்ன கட்டலாம் பார்க்கலாம், சரிங்களா? அதற்கு ஜாக்கிரதையாக இருங்க. Tata, bye bye, love you. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. Tata, love you.